ஹலோ நண்பர்களே, குவைத்தில் நேற்று ஒரு நாளில் மட்டும் எழுநூற்றி ஐம்பது வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. சொந்த நாட்டிற்கு அனுப்பப்பட இருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே போல் குவைத்தில் டிராஃபிக் ஃபைன்ஸை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. மங்காஃப் தீ விபத்திற்கு காரணமான பதினைந்து நபர்கள் வந்து இப்போ வரைக்கும் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்காங்க. நிறைய முக்கியமான தகவல்கள் குவைத் பற்றி இருக்குது. வீடியோ முழுவதுமாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல் செய்தி, குவைத்தினுடைய பொது மன்னிப்பு அப்படிங்கிறது மூன்று மாதமாக அமலில் இருந்து ஜூன் முப்பதாம் தேதியோட வந்து முடிவடைஞ்சிருந்துச்சு. நேற்றிலிருந்து குவைத்தில் செக்யூரிட்டி கேம்பெயின் வந்து நடத்தப்படும் அப்படின்ட்டு ஏற்கனவே வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஜூலை ஒன்றாம் தேதி நேற்று ஒரு நாள் மட்டும் செக்யூரிட்டி கேம்பெயினில் எழுநூற்றி ஐம்பது வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இல்லீகலான முறையில் இவங்க குவைத்திற்குள்ளே தங்கியிருந்த காரணத்தினால இவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க பொது மன்னிப்பை பயன்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா ஃபைனை மட்டும் கட்டிட்டு அவங்க திரும்ப குவைத்திற்குள்ளே வந்திருக்கலாம், அல்லது அவர்களுடைய வேலையை வந்து நிரந்தரமாக குவைத்தில் வந்து ஆக்கியிருந்திருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள் இல்லை. இவங்க எல்லாருமே குவைத்தில் யாரெல்லாம் விசா இல்லாமல் இப்போ இருக்கிறீங்களோ உங்கள் எல்லாருக்குமே வந்து கடைசி நாட்கள் வந்து நெருங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு வந்து குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதே போல் குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் இனிமேல் குவைத்தில் பொது மன்னிப்பு அப்படிங்கிறது வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அவர்களுக்கான சான்சஸ், அதாவது வயலேட்டர்ஸ்க்கான சான்சஸ் வந்து அதிகப்படியாக நாம் வந்து கொடுத்துட்டோம் அப்படின்ட்டு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இனிமேலும் குவைத்தில் பொது மன்னிப்பு வருவதற்கு வாய்ப்புகள் கம்மி. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாராவது இன்னும் விசா இல்லாமல் குவைத்தில் தங்கியிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் என்ன காரணத்தினால நீங்கள் இதை பொது மன்னிப்பை பயன்படுத்தலை அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தில் டிராஃபிக் விதிமுறைகளை மீறக்கூடியவர்களுக்கு ஃபைனை அதிகரிக்க போகிறதா குவைத்தினுடைய ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் போட்ட சட்டம் தான் இப்போ வரைக்கும் அமலில் இருக்குது. அந்த டயத்தில் வாங்கிய சம்பளத்திற்கு ஒரு சிவப்பு விளக்கை கடந்து போகிறது அல்லது ஏதாவது ஒரு டிராஃபிக் வயலேஷன் செய்யும் பொழுது ஐம்பது தினார் அபராதம் விதிக்கப்படுது. இது இப்போ வாங்கக்கூடிய குவைத்திகள் வாங்கக்கூடிய சம்பளத்தை கம்பேர் பண்ணும்பொழுது அது ஒரு சின்ன பார்ட்டு தான். ரெண்டாயிரம் தினார் சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஐம்பது தினார் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. அதனால் டிராஃபிக் ஃபைனை அவர்களுடைய சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி மிகவும் அதிகப்படுத்தணும். மற்ற வளைகுடா நாடுகள் எல்லாத்துலேயுமே அதிக அபராதம் காரணமாக வாகன ஓட்டிகள் பார்த்திங்கன்னா ரொம்பவே கவனமாக வாகனத்தை ஓட்டுறாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ குவைத்தில் விரைவிலேயே எல்லா டிராஃபிக் வயலேஷன்ஸுக்கும் அதிகப்படியான ஃபைன் வந்து விதிக்கப்பட இருக்குது. ஸோ வாகன ஓட்டிகள் ரொம்பவே கவனமாக வாகனத்தை ஓட்டுங்க. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய மங்காஃப் தீ விபத்தில் அதிகப்படியான இந்தியர்கள் மற்றும் பல நபர்கள் வந்து உயிரிழந்திருந்தாங்க. இந்த தீ விபத்திற்கு காரணமாக இருந்த அந்த பில்டிங் உரிமையாளர் உட்பட பதினைந்து நபர்கள் வந்து தற்பொழுது தடுப்பு காவலில் குவைத்தில் இருக்கிறாங்க. அவர்களுடைய அந்த விசாரணை காலத்தை இன்னும் அதிகப்படுத்தியிருக்காங்க. அதாவது எட்டு குவைத்திகள் மற்றும் மூன்று இந்தியர்கள், நான்கு எகிப்து நாட்டை சார்ந்தவங்க இப்போ குவைத்தினுடைய மங்காஃப் தீ விபத்து காரணத்திற்காக விசாரணைக்காக ஜெயிலில் இருக்கிறதா குவைத்தினுடைய நீதிமன்றம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகே நண்பர்களே, நிறையா குவைத்தினுடைய முக்கியமான செய்திகள் நம்முடைய சேனலில் தொடர்ந்து வர இருக்குது. நேரம் பத்தலை இந்த வீடியோ போடுவதற்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வரும். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.